நடந்தது எப்படி நடந்தது இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு மீது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இதுல யாரையும் குறை சொல்லி பயனில்லை குழந்தைகள் கற்பிணி பெண்கள் அவங்களுடைய இறப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு பத்தொன்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க இன்னும் இருவர் மோசமான நிலையில் இருக்கிறாங்க அறுபத்தோரு பேர் காயம் அவங்கல சில பேர் சிறிய காயம் பட்டவர்கள் வீட்டுக்கு சென்றிருக்காங்க கொஞ்சம் பேர் மருத்துவம் நடத்த நடந்துச்சு இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை இது போன்ற பெரும் துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கும் என்ன சொல்லி இழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆர்ணம் தெரியல பக்கமாவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லாரையுமே வந்து அப்படியே அதிர்ச்சியில் உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இருக்கிற மக்களை இதை பார்த்த மக்கள் எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல என்னடா ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இழந்தவர்கள் இந்த துயரத்திலேருந்து கடந்து வரணும் வேற வெளியில் காயம்பட்டவர்கள் வேற குணமாகணும் மருத்துவர்கள் நம்பிக்கையாக சொல்றாங்க இன்னொரு நாங்கள் சரியாக கவனிச்சுக்கிட்டுதான் குணமாயிடுவாங்க இது ஒரு ஆறுதலாக இருக்குது நம்ம அவங்க சொல்றது இழந்திருக்கிற குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் குறிப்பா இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அதுக்கு எல்லாம் நம்ம நம்ம நாம தயார் செஞ்சுக்கணும் வருங்காலங்கள்ல இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும் அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதெல்லாம் செய்தி அதுவே தான் செய்தின்னு நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் போடுறது என்ன ஆயிருதுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப அதையே காட்டும் போது அங்கே போறது ஒரு பெருமைக்குரியதாயிருக்கி ஒரு பர்சனாலிட்டி ஆயிக்கிட்டீங்க அதனால அங்கே கணக்கில்லாத இல்லாத கூட்டணும் அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்கே போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஒரு பெரிய அதுவும் ஒரு செய்தி அப்படிதான் நீங்க காட்டணும் நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் இருந்து இரவு வரை அதையே காட்டி காட்டி போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் சின்ன சின்ன பிள்ளைகள் முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தங்கைகள் பதினோரு வயசு தம்பி சின்ன பின்ன பிள்ளைகள்லாம் போய் காயம்பட்டு நண்பர்களோட பார்க்கணும்னு போய் கூட்டத்தில் சிக்கி விழுந்தவங்க நெஞ்சில் மீச்சுட்டாங்க எந்திரிக்க முடியல என்னால விடக்கூடாது இல்லை அப்படி சொல்லும் சொல்லும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் எல்லாருமா சேர்ந்து இந்த தவறை செஞ்சுட்டோம் இனி வருங்காலங்களில் மிக கவனமா எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு இழப்பை நீ ஈடு செய்ய முடியாது பணம் நிதி கொடுக்கலாம் உயிரை பெற்றிருப்பி பெற்றுத்தரா அதனால வேற என்ன இருக்கு ஆறுதலா இருங்க கவலைப்படாதீங்க அதான் இருக்கு வேற வார்த்தைகள் இல்லை நம்ம அதை தான் பதிவு செய்ய நம்ப உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீர் வணக்கத்தை நான் சேர்க்கிறேன் காயம்பட்டவர்கள் குணமாகணும் அப்படின்னு நான் வேண்டிய

அதெல்லாம் வந்து இல்லை எனக்கு கருத்து வேற மாறுபட்டு தூத்துக்குடி துப்பாக்கி இந்த ரெண்டு மாசத்துல நான் முதல் ஒரு ஆன பிறகு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னது ஆளுங்காட்சியான இதே அம்மா தான் அண்ணா மூணு மணி நேரம் நேர் நின்று சாட்சியம் சொன்னவங்கிற முறையில் நான் தான் இல்லை கட்சியை வழி நடத்துற தலைமையை வழி நடத்துறேங்கிற முறையில் நான் மட்டும்தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லி ஆனால் அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இந்த துப்பாக்கி சூட்ல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடமாற்றமும் பணி உயர்வும் பெற்றிருக்காங்க அதே தான் நடக்கும் ஒரு ஆறு மாதம் அம்மா விசாரித்து ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்து இல்லைங்க வேற பக்கம் போயிருவீங்க இந்த ரெண்டு மூணு மாதத்தில் தேர்தல் தீவிரம் அடைஞ்சிச்சுன்னா இதை யார் பேசுவா இன்னைக்கு செய்தி நாளைக்கு செய்தி எல்லாரும் குணமாகி போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்தவர்கள் அடக்கம் அது அதோட முடிஞ்சு செய்தியும் அதோட அடக்கமாயிடும் அப்புறம் இது என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்குது இது ஒரு எத்தனை தனிம எத்தனை ஒரு நபர் நீதிபதி விசாரணை நம்ம எத்தனை பார்த்துருக்கோம் இது என்ன புதுசா இது ஒன்றும் இல்லை இதுல விசாரிக்க என்ன இருக்கு தெரிஞ்சிருச்சு வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளவுதான் இது என்ன விசாரிச்சிருந்தாங்க தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்துக்கு விசாரிக்கிறாங்க இன்னும்தான் தான் விசாரிக்கிறாங்க அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகளும் விசாரிக்கிறாங்க ஒரு கிராமம்

பல பேரை வந்து தூக்கி கொண்டு போய் இந்த அவசர உறுதியில் சேர்த்து இது பண்ண ஒரு காவல்துறை இளங்காவலர் அவர் என்ன சொல்லலாம் இதெல்லாம் இப்படிலாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்களில் அவர் மிகப்பெரிய கூட்டத்தை போதெல்லாம் பாதுகாத்தார் வடக்குன்னு அப்படி சொல்லிடக்கூடாது சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிக்கிறாங்கல்ல தெரிய வந்துடும் நம்ம போய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது எதுல எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு மயங்கி விழுந்த அந்த கூட்டத்தில் வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உறுதின்னு தான் எனக்கு சொன்னாங்க அப்போ அது நம்ம இப்ப எங்க கூட்டங்கள்லாம் அவசர உறுதி வரும் கோபந்தான் வரும் ஆனால அது அதை ஒன்றும் பண்ண முடியாது எங்க பிள்ளைய அழகா விலகி வெளிவிடுவாங்க நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில் காயம்பட்டவர்கள் இருந்திருந்தா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது சொல்றது நாங்கள் ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல கொடுத்துருக்கலாம் இப்போ பார்க்கும்போது தோணுது அவங்க என்ன இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது எதிர்கட்சி தலைவர் ஐயா தான் கூட்டம் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கீங்கன்னு சொல்றது இப்போ தம்பிக்கு வந்து இப்போ புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்தில் நான் ரொம்ப பக்குவப்பட்டு பக்குவப்பட்டுதான் நடக்கும் எனக்குலாம் எங்கே செனம் வராதோ முட்டு சந்தும் மூத்த சந்தும் தான் கொடுப்பாங்க எனக்குலாம் சரி என்ன பண்றது இது

இல்லை திட்டமிட்ட சரின்னா அதை நம்ம வந்து சான்றுகளோடு நிரூபிக்கணும் நம்ம நம்ம பேசும்போது அந்த வழியில் வேதனையில் ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம் இப்போ அவங்க தரப்பில் பார்த்தா அவங்க சொல்கிறது சரின்னு படும் அரசு தரப்பில் வேறு ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ இந்த நேரத்தில் வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது இது வந்து சரியானதாக இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்லை நாற்பது கிட்டே நம்ம இழந்திருக்கோம் அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நின்று தான் நீங்கள் இதை பார்க்கணுமே ஒழிய இது போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டுருக்குவாங்க அந்த அந்த சாவு வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சாவு வீட்டில் இருக்கிற ஒரு மகனை நான் பார்த்தா ஐயோ ஐயா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்கள் இதில் பார்க்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க வர சொல்லுவோம் மற்றவங்கள தம்பி ஹுஷியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அரக்கர்கள் ஒண்ணும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க காவல்துறையோட நிபந்தனை வந்து பின்பற்றாதனாலதான் இப்ப காவல்துறை நாங்க கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றல அவங்க வந்து இதுல ஏதோ சதி இருக்கு இது இது அல்ல இப்ப இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்ப அந்த துயரத்துல நம்ம பங்கேற்று துயரத்துல நிக்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்சா ரெண்டு வார்த்தை ஆறுதல் இல்ல அவங்களுக்கு அதுதான் இப்ப தேவைப்படுது இதை போய் பேசிட்டு இப்போ நடந்துருச்சு கேட்டிருந்தா இருந்தா கேட்கல நடந்துருச்சு அதுக்கு போய் என்ன முடியும் குடிநீரை வந்து அரசு வழங்க முடியாது குடிநீரை வந்து அரசு அத்தனை பேருக்கு வழங்க முடியாது அதாவது நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்துடணும் நான் சொல்றது இப்ப கூட்டத்தில் எந்த தண்ணீர் இருந்தா கூட அங்க நிற்கிறவருக்கு எப்படி போய் கொடுக்க முடியும் இப்போ நம்ம பிள்ளை இப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீரை எடுத்துட்டு வந்துடணும் நாலு மணி நேரம் அஞ்சு நேரம் நிக்கிற மாதிரி இருக்குதுன்னா அப்ப அதுக்கு தயாரா வந்துடணும் அதுக்கு வந்து அவங்கள குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி யாரை குறை சொல்றீங்க எனக்கு தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் கொடுத்துரு அவர் கொடுத்துருவா அங்க நிக்கிறதுக்கு எப்படி கொடுப்பேன் எப்படி போய் கொடுக்க முடியும் சரி அது ஒரு பிரச்சனை இப்ப இது ஒரு படிப்பனை ஆயிடுச்சு இல்ல இனி வருங்காலங்கள்ல நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும் இல்லைன்னா தண்ணிக்கான இந்த வசதி செய்யணும் ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது யோசிக்க முடியாது கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பக்கத்தில் இருக்க கொடுக்க முடியாதுன்னா இதை பேசிட்டு இருக்க முடியாது இப்போ இப்ப அது நடந்துச்சு இது நடந்துச்சு இது ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்லை நடந்துச்சு செத்துட்டோம் இப்ப அந்த பேச்சனை இனி இனி வந்து ரொம்ப கவனமா இருந்து கால எடுத்து வைக்கணும் அதுதான் முக்கியமான இது வழக்கு அதை எதிர்கொள்ளுவோம் அரசியல் நெரிசல்ல சிக்கிட்டாங்க இப்ப அது மாதிரி தான் பார்க்கணும் இப்ப இது வந்து ஒரு வழக்கை அதை எதிர்கொள்ளணும் நம்ம எதிர்கொண்டு போய் இதுல எந்த தொடர்பும் இல்லை இது வந்து எங்களுக்கு இப்ப நம்ம வழக்கு புனையப்பட்டவங்க எல்லாம் அவங்களா இந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாது இல்ல அப்படி பார்க்க முடியாது இது என்ன இது தம்பி மேல் நடவடிக்கை எடுத்தா அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமா இருக்குமா மகிழ்ச்சியா இருக்குமா வருத்தமா தான் இருக்கும் இது என்ன ஒரு கேள்வி கேட்குறீங்க அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து இருநூத்தி அறுபது வழக்கு இருக்கு என் நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் கிடையாது எனக்கு இது புது சில வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்குன்னு போவேன் சிறை அதை நிறைன்னு போவான் தடை அதை உடைன்னு போவான் எங்களை பயிற்றுவித்த தலைமை அப்படி உங்க புரிது நினைக்கிற தயவு செய்து என்னை கைது பண்ணுங்கள்லாம் நான் கெஞ்சிருக்கேன் அவ்வளவு சின்ன பிள்ளைங்க அவருக்கு தெரியும் நடந்துச்சு நேரம் அவருக்கு தெரியாத என்ன செய்யணும்